அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 97, மானம். குறள் எண் 969. மயிர் நீப்பின் வாழாக் கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். மயிர் நீப்பின் வாழாக் கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். தன்னுடைய உடலின் மயிர்த்திரளில் ஒரு மயிர் நீங்கினாலும் உயிர் வாழாத கவரிமா போன்றவர்கள் மானம் அழிய நேர்ந்தால் உயிரை விடுவர். தன்னுடைய உடலின் மயிர்த்திரளில் ஒரு மயிர் நீங்கினாலும் உயிர் வாழாத கவரிமா போன்றவர்கள் மானம் அழிய நேர்ந்தால் உயிரை விடுவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.